இந்தியா சார்பாக ஆஸ்கரில் போட்டியிட ஜல்லிக்கட்டு திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மலையாள திரைப்படமான ஜல்லிக்கட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கான ஆஸ்கருக்கு போட்டியிட இந்தியாவின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. லிஜோ ஜோஸ் பெல்லிச்சேரி இயக்கத்தில் ஆண்டனி வர்கீஸ், செம்பன் வினோத் ஜோஸ் உள்ளிட்டோர் நடித்திருந்த திரைப்படம் ஜல்லிக்கட்டு. ஹரீஷ் எஸ் எழுதியிருந்த மாவோயிஸ்ட் என்கிற சிறுகதையின் அடிப்படையில் எடுக்கப்பட்டிருந்த திரைப்படம் இது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் வெளியான இந்த திரைப்படம் விமர்சகர்களிடமும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றது. தற்போது சிறந்த அயல்நாட்டு சர்வதேச திரைப்படம் என்கிற பிரிவில் இந்தியாவின் சார்பாக போட்டியிட ஜல்லிக்கட்டு தேர்வாகியுள்ளது. இந்திய திரைப்பட கூட்டமைப்பு இந்த படத்தை தேர்வு செய்துள்ளது. இது குறித்து தேர்வுக்குழுவின் தலைவர் ராகுல் ராவைல் பேசுகையில், மனிதர்களுக்குள் இருக்கும் முக்கிய பிரச்சனைகளை இந்த படம் பேசுகிறது. நாம் விலங்குகளை விட மோசமானவர்கள் என்பதை காட்டுகிறது. மனிதர்கள் மனிதர்களின் உணர்வுகள் விலங்குத்தன்மையை விட மோசமானதாக இருக்கிறது என்பதை இந்த படம் அற்புதமாக சித்தரிக்கிறது. நாம் அனைவரும் பெருமைப்பட வேண்டிய படைப்பு இது. லிஜோ மிக திறமையான இயக்குனர். இந்த படத்தில் காட்டப்பட்ட உணர்ச்சிகள் எங்களை உலுக்கிவிட்டன. தனித்துவமான கதாபாத்திரங்கள் மற்றும் இடங்களின் சங்கமம் இந்த படம் என்று நாங்கள் நினைத்தோம். அதனால்தான் இந்த திரைப்படத்தை தேர்வு செய்திருக்கிறோம் என்றும் கூறியுள்ளார். ஆஸ்கர் பரிந்துரைக்கு அனுப்பப்பட்ட the Disciple, Shakuntala Devi, Shikara, Gunjan Saxena, Chhapaak, Gulabo Sitabo, Check Post, Chintu Chintu Ka Birthday உள்ளிட்ட இருபத்தி ஏழு படங்கள் போட்டியிட்டன. இதிலிருந்து ஜல்லிக்கட்டு தேர்வாகியுள்ளது. கடந்த வருடம் இந்தியாவின் சார்பாக கள்ளிபாய் திரைப்படம் பரிந்துரைக்கப்பட்டது. ஆனால் இறுதி பட்டியல் வரை இந்த படம் போகவில்லை. இந்தியா சார்பாக ஆஸ்கரில் போட்டியிட ஜல்லிக்கட்டு திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மலையாள திரைப்படமான ஜல்லிக்கட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கான ஆஸ்கருக்கு போட்டியிட இந்தியாவின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. லிஜோ ஜோஸ் பெல்லிச்சேரி இயக்கத்தில் ஆண்டனி வர்கீஸ், செம்பன் வினோத் ஜோஸ் உள்ளிட்டோர் நடித்திருந்த திரைப்படம் ஜல்லிக்கட்டு. ஹரீஷ் எஸ் எழுதியிருந்த மாவோயிஸ்ட் என்கிற சிறுகதையின் அடிப்படையில் எடுக்கப்பட்டிருந்த திரைப்படம் இது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் வெளியான இந்த படம் விமர்சகர்களிடமும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றது. தற்போது சிறந்த அயல்நாட்டு சர்வதேச திரைப்படம் என்கிற பிரிவில் இந்தியாவின் சார்பாக போட்டியிட ஜல்லிக்கட்டு தேர்வாகியுள்ளது. இந்திய திரைப்பட கூட்டமைப்பு இந்த படத்தை தேர்வு செய்துள்ளது. இது குறித்து தேர்வுக்குழுவின் தலைவர் ராகுல் ராவல் பேசுகையில், மனிதர்களுக்குள் இருக்கும் முக்கிய பிரச்சனைகளை இந்த படம் பேசுகிறது. நாம் விலங்குகளை விட மோசமானவர்கள் என்பதையும் காட்டுகிறது. மனிதர்களின் உணர்வுகள் விலங்குத்தன்மையை விட மோசமானதாக இருக்கிறது என்பதை இந்த படம் அற்புதமாக சித்தரிக்கிறது. நாம் அனைவரும் பெருமைப்பட வேண்டிய படைப்பு இது. லிஜோ மிக திறமையான இயக்குனர். இந்த படத்தில் காட்டப்பட்ட உணர்ச்சிகள் எங்களை உலுக்கிவிட்டன. தனித்துவமான கதாபாத்திரங்கள் மற்றும் இடங்களின் சங்கமம் இந்த படம் என்று நாங்கள் நினைத்தோம். அதனால்தான் இந்த படத்தை தேர்வு செய்திருக்கிறோம் என்றும் கூறியுள்ளார்.
ஆஸ்கர் பரிந்துரைக்கப்பட்டு அனுப்பப்பட்டு சில திரைப்படங்களான தி டிசைபிள், சகுந்தலா தேவி, ஷிகாரா, குஞ்சன் சக்சேனா, சப்பாக், குலபோ சிதாபோ, செக் போஸ்ட், சிண்டுகா பர்த்டே உள்ளிட்ட இருபத்தி ஏழு படங்கள் போட்டியிட்டன. இதிலிருந்து ஜல்லிக்கட்டு தேர்வாகியுள்ளது. கடந்த வருடம் இந்தியாவின் சார்பாக கள்ளிபாய் திரைப்படம் பரிந்துரைக்கப்பட்டது. ஆனால் இறுதி பட்டியல் வரை இந்த திரைப்படம் போகவில்லை.
இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.